வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில், பசுபதி கோவில். மூலவர் பசுபதீஸ்வரர், பசுபதிநாதர், பிரம்மபுரீஸ்வரர், ஆலந்துரைநாதர். உற்சவர் சௌந்தரநாயகி அம்மன், அல்லியங்கோதை சௌந்தரநாயகி. தலவிருச்சம் ஆலமரம். தீர்த்தம் காவேரி, குடமுருட்டி, காமதேனு தீர்த்தம், சிவத்தீர்த்தங்கள், திருக்குளம். புராண பெயர் திருப்புள்ளமங்கை. ஊர் பசுபதி கோயில், மாவட்டம் தஞ்சாவூர். ஆதிமாதவனான அன்னை சிவ தரிசனம் பெறும் பொருட்டு இத்தலத்தை அடைந்தார்கள். ஈசனின் ஒவ்வொரு சின்னங்களை தரிசித்தவர் ஈசனுக்கு அழகு சேர்க்கும் நாகாபரண தரிசனம் தனக்கு கிட்டாதா என்று கண்மூடி அமர்ந்தார். அம்பாளின் தீந்தவத்தில் தனக்குள்ளேயே பொதிந்து கிடக்கும் நாகமான குண்டலினி என்னும் சக்தி கிளர்த்தெழுந்தது. ஒவ்வொரு சக்கரங்களாக மேலேறியது. இறுதியில் சகசிராரம் என்னும் உச்சியை அடைந்து அதற்கும் ஆதாரமான இருதய ஸ்தானத்தில் சென்று ஒடுங்கியது. இந்த நாகாபரணம் என்னும் குண்டலினியை தான் ஈசன் தன் கழுத்திலேயே சுற்ற செய்திருக்கிறார். சகல ஜீவர்களுக்கு இந்த சக்தி பொதிந்து கிடப்பதையும் காலக்கிரமத்தில் யோக ரீதியில் மேலேறுவதையும் காட்டுவதற்காக நாகாபரணத்தை பூட்டிருக்கிறான் என்பதை தமக்குள் தாமாக அனுபூதியில் உணர்ந்து கொண்டாள். கிபி ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் தேவாரப்பதிகம் பெற்ற திருச்சக்கரப்பள்ளியை முதலாவதாக கொண்ட சப்தஸ்தான தலங்களுள் இது ஐந்தாவது தலம். பாற்கடல் தந்த கேட்ட வரமருளும் காமதேனு பசு நாள்தோறும் சிவனை தன் மடி சுரந்த பாலினால் அபிஷேகம் செய்து வழிபட்ட தலம். இதை மெய்ப்பிக்கும் வகையில் பசு ஒன்று சிவலிங்க திருமேனி மீது பால் சுரந்து நிற்கும் காட்சி புடைப்பு சிற்பமாக உள்ளது. கோட்செங்கட் சோழன் என்ற மன்னன் முற்பிறவியில் சிலந்தி பூச்சியாக இருந்து சிவலிங்க திருமேனி மேல் வலை பின்னி சிவத்தொண்டு செய்து வந்தது. சிவலிங்கத்தின் மீது இலைத்தழைகளும் பறவை எச்சமிடுவதையும் தடுக்க சிலந்தி பின்னிய வலையின் நோக்கம் அறியாத யானை பக்தி மேலீட்டால் காவேரி நீரால் அபிஷேகம் செய்யும் போது சிலந்தி வலை அறுக்கப்பட்டது. இதனால் வெகுண்ட சிலந்தி யானையின் துதிக்கையில் புகுந்ததில் யானை கலவரமும் பீதியும் அடைந்து துதிக்கையை தரையில் அடித்து புரண்டதில் சிலந்தியும் யானையும் சிவப்பதம் அடைந்தன. அச்சிலந்தி வேண்டிய வரத்தின்படி மறுபிறப்பில் சோழ நாட்டு மன்னனாக பிறந்தது. இவனே சங்ககால மன்னன் கோச்செங்கட் சோழன். பூர்வ ஜென்ம உள்ளுணர்வால் யானை ஏற முடியாத கட்டுமலை போன்ற கோயில்களை கட்டினான். அவையே மாடக் கோயில்கள் எனப்படுகின்றன. இப்புராண கதையையும் கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோயில் என்பதை உறுதிப்படுத்தவும் கோபுர நிலைக்காலிலும் சுவர்களிலும் சிலந்தியின் வழிபாடு யானையின் வழிபாடு போன்ற புடைப்பு சிற்பங்கள் சிறிய அளவில் உள்ளன. மாடக்கோவில்கள் காவேரிக்கரை கிராம மக்களை வெள்ள காலத்தில் பாதுகாக்க கட்டப்பட்டவை என அறிவியல் அடிப்படையிலும் கூறலாம். இத்தலத்தை திருப்புள்ளமங்கை மற்றும் திருவாலந்துறை மகாதேவர் கோயில் என்று அழைப்பர். அதாவது தேவர்களும் அசுரர்களும் அமுதத்தை கடைந்தபோது தோன்றிய ஆலகால விஷத்தை இறைவன் அமுது செய்த இடம் என்கிறது தலப்புராணம். இதனாலேதான் ஆலந்தரித்த நாதர் என்று அழைக்கிறார்கள். பொங்கி நின்று எழுந்த கடல் நஞ்சினை பரமன் பங்கி உண்ட திருத்தலம் என்று இதை குறிப்பிடுகிறார்கள். பிரம்மா இத்தல ஈசனை பூஜித்து சாப விமோச்சனம் பெற்றதால் பிரம்மபுரீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். அல்லியங்கோதை எனும் திருப்பெயரில் அம்பாள் அருள்கிறார்கள். குடமுருட்டி ஆற்றின் கரையில் திருக்கோவில் உள்ளது. ஆலமரத்தை தலமரமாக கொண்டு விளங்கிய நீர்த்துறை தலம் ஆதலில் ஆலந்துறை என்று பெயர் பெற்றிருத்தல் வேண்டுமென்பர். இக்கோவில் அஷ்டபுஜ துர்க்கை மிகவும் அழகாக அமர்ந்திருக்கும். மகிஷாசுரனுடைய தலையை பீடமாக கொண்டு சமபங்க நிலையில் நிற்கிறாள். ஒரு பக்கம் சிம்ம வாகனமும் மறுபக்கம் மான் வாகனமும் உள்ளன. இத்திருக்கோவில் முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட கற்கோவிலாகும். கலை உலகத்தின் உச்சியான பல சிற்ப வேலைப்பாடுகளை இத்தலத்தில் காணலாம். மூலவர் விமானத்தின் கீழ் ராமாயணம், சிவபுராணம் மற்றும் நாட்டிய கரண சிற்பங்கள் அதிநுணுக்கத்தோடு செதுக்கப்பட்டுள்ளது. சப்த மாதாக்களின் சாமுண்டி வழிபட்ட தலம் இது. சகல சக்திகளும் ஒன்று சேர்ந்தாற் போல சண்டிகையுடன் சாமுண்டி நின்றாள். அஷ்ட நாகங்களோடு சிவலிங்கத்திற்கு புஷ்பங்கள் சார்த்தி பூஜித்தாள். அனவித்யநாத சர்மா தம்பதி இத்தலத்திற்கு வந்து தரிசனம் பெற்ற போது அம்பாள் பேரளம் பெண் எனும் முதும் பெண்ணாக கனிமுது என்று சொல்லப்படும் பருவத்து வடிவினாலாக காட்சி தந்தாள். இந்த ஏழு தலங்களையும் தரிசித்து ஆத்மானுபூதி அடைந்த தம்பதி மயிலாடுதுறை மயூரநாதரை தரிசித்து உடலை துறந்தனர் என்று புராண வரலாறு கூறுகிறது. அம்பிகை சக்கரவாக பறவையாக வந்து வழிபட்ட தலமாதலால் புள்ளமங்கை என்று அழைக்கப்படுகிறது. புல் கழுகு, அதனால் கோபுரத்தில் கழுகுகள் உள்ளன. மூலவர் ஆலந்தரித்த நாதர் எனும் திருநாமத்துடன் அழகிய லிங்க வடிவில் காட்சி அளிக்கிறார். அம்பாள் அல்லியங்கோதை மற்றும் சௌந்தரநாயகி என்னும் திருநாமங்களுடன் தரிசனம் தருகிறாள். திருவையாறு சப்தஸ்தான தலங்கள் இருப்பது போல் இத்தலத்திற்கு அருகில் உள்ள சக்கரப்பள்ளி என்னும் ஊரை மையமாக வைத்து சப்த மங்கை தலங்கள் உள்ளன. இந்த ஏழு ஊர்களும் சப்த மாதர்கள் சிவபெருமானை வழிபட்ட தலமாகும். அதில் திருப்புள்ளமங்கை தலமும் ஒன்று. தாளமங்கை, பசுபதிமங்கை, நந்திமங்கை, சூலமங்கை, அரிமங்கை ஆகியவை மற்ற தலங்களாகும். இவை பாடல் பெற்ற தலங்கள் அல்ல.
திருநாகேஸ்வரம், பட்டீசுரம், திருப்புள்ளமங்கை ஆகிய இம்மூன்று ஊர்களிலும் உள்ள துர்க்கைகள் ஒரே சிற்பியால் செய்யப்பட்டவை என்றும் இம்மூன்றுமே மிகவும் சக்தி வாய்ந்தவை என்றும் சொல்லப்படுகிறது. அகழி அமைப்புடைய கர்ப்பகிரகம் கீழே கருங்கல் கட்டமைப்பும் மேலே சுதை அமைப்பும் உடையது. மாடக்கோவில்கள் காவேரிக்கரை கிராம மக்களை வெள்ள காலத்தில் பாதுகாக்க கட்டப்பட்டவை என அறிவியல் அடிப்படையிலும் கூறலாம். திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் பாடியுள்ளார். மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி திருவாதிரை போன்ற நாட்களில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில், பசுபதி கோவில், தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சை குடந்தை நெடுஞ்சாலையில் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறு கிராமம். பசுபதி கோவில் நிறுத்தத்தில் இருந்து தென்புறம் செல்லும் பிரிவு சாலையில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஊரும் கோவிலும் உள்ளன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.